நன்றி, வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம். பக்கத்து நாட்டில் வந்துட்டு குண்டு போட்டு நம்மளுடைய உறவுகள் எல்லாம் கொன்று குமித்தார்கள் இவர்கள். ஆனால் இங்கே வந்து இங்கே என்ன நடக்குதுன்னா, அந்த திமுகவுடைய அரசு குடிக்க வச்சு கொல்லுது. நல்லா பாருங்கள், எப்படி இது பாருங்கள், சொல்லுங்கள் பார்ப்போம். இதில் வேறு பாட்டிலுக்கு ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. இதில் யாரும் கேட்கறதுக்கும் ஆள் இல்லை. சொல்லுங்கள் பார்ப்போம். இங்கே குடிக்க வச்சு கொல்றானுங்க. நம்மளுக்குன்னு நிறைய வரலாற்று இருக்குது. அந்த வரலாற்றெல்லாம் ஒவ்வொன்றும் மறைக்கிறாங்க, ஒன்று ஒன்றும் மறைக்கப்படுது. இவங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிறாங்க. இப்போ ஒரு வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு பாலம் திறக்கிறாங்க. அந்த பாலத்துக்கு என்ன பேர் வைக்கிறாங்க பாருங்கள், இவங்க யோசிச்சு பாருங்கள். ஜிடி நாயுடாம். நம்ம ஊரில் தலைவர் இல்லைங்களா? சொல்லுங்கள். அப்போ நீங்கள் எதை குறிக்கிறீங்க? நீங்கள் தெலுங்குக்காரன்னு இதிலே காமிக்கிறீங்க. தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழுடைய வாக்கு உரிமையெல்லாம் வாங்கிக்கிட்டு நீங்கள் தெலுங்கில் ஒரு பாலத்துக்கு பேர் வைக்கிறீங்க. ஏன் பேர் வைக்கிறதுக்கு பேரே இல்லையா? சொல்லுங்கள். நிறைய பேர் இருக்குது. ஐயா தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருக்கார். அம்பேத்கர் பேரை வைங்க. மருது சின்ன சின்ன மருதும் பெரிய மருதும் அவங்க பேரை வைங்க. வேலுநாச்சியாருடைய பேர் வைங்க. இந்த நாட்டுக்காக அவங்க சுதந்திரம் வந்து வெள்ளைக்காரங்க கூட சண்டை போட்டு போரிட்டு உயிரை விட்டவங்க, அவங்க பேரெலாம் வைக்காமல் இப்போ நீங்கள் என்ன குறிக்கிறீங்க? இப்போ நீங்கள் என்ன காமிக்கிறீங்க? நீங்கள் நாங்கள் தெலுங்கர்கள் அப்படி தான் நீங்கள் காமிக்கிறீங்க. உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான். மோஸ்ட்லி எல்லாருமே நீங்கள் வந்துட்டு அமைச்சர்லேருந்து எல்லாருமே உங்களுடைய ஆளுங்க தான். ஆனால் வெளியில் வந்து சும்மா ஏதோ தமிழ் தமிழ்னு பேசினுக்கிறீங்க. ஏன் இன்னுமே எங்களை முட்டாளே வச்சுக்கிறீங்களா? இன்னமும் எங்களை முட்டாளாக வச்சுக்கிறீங்க. குடிச்சு குடிச்சு நாங்கள் என்ன மங்கி போயிட்டோமே நாங்கள் தான். ஒன்றுமே தெரிய மாட்டேது எங்களுக்கு. நாங்கள் நிதானமாக இருந்தால் தானே எங்களுக்கு தெரியும் என்ன நாங்கள் என்ன பண்ணுறோம் எது பண்ணுறோன்னு. எங்கெல்லாம் குடிக்க வச்சுறீங்களே, அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம்? குடிச்சிட்டு போய் எங்கேயா படுக்க வேண்டியதான் போயிட்டாங்க. சொல்லுங்கள். எல்லாம் சிந்தித்து இந்த தடவையாவது 2026 தயவு செஞ்சு என் தாய் தமிழ் உறவுகளுக்கு சொல்கிறேன், சிந்தித்து உங்களை வாக்கை செலுத்துங்க. உங்கள் ஒரு ஒரு ஓட்டும் ரொம்ப வேல்யூ, அதாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களுடைய ஓட்டு. அதை நீங்கள் சிந்தித்து செயல்படுங்க. ஒரு ஓட்டு யாருக்கு போடணும், யார் வந்தால் என்ன பண்ணணும். இவங்க 50 வருஷமாக ஆண்டுறாங்க தமிழ்நாட்டை, ஒன்றும் பண்ணல, நாசப்படுத்திட்டு குடிச்சவராக்கிட்டாங்க. இதுதான் நடக்குது இந்த திமுகவுடைய அரசு. தயவு செஞ்சு இனிமேல் திமுக வந்தாலும் நாடு காலியாகிடும். அவங்களுக்கு என்னென்னா, அவங்களுக்கு அவங்க தெருவில் அவங்க அப்பா பேரை வைக்கணும், அவங்களுக்கு பேனாலே ஒரு சிலை வைக்கணும். இதுதான் அவங்களுக்கு குடும்ப அரசியல் தான் அவங்க பண்ணின்னு இருக்காங்க இது வரைக்குமே. சரி, தயவு செஞ்சு சிந்தித்து வாக்களிங்கள். நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.